வேணுமா? என்னது மவுல்கா? Hello, welcome back to Nagarathar Aachi's World. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து லாஸ்ட் மந்த் எடுத்த வீடியோ. போடலாமா வேண்டாமான்னு யோசித்து இப்போ ஒரு வழியாக எடிட் பண்ணியாச்சு. இது வந்து ஆறாவயலில் நடந்த திருவிழா, சித்திரை திருவிழா அப்போ எடுத்தது. ஏன் இவ்வளோ நாள் போட வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் இல்லை இல்லை, நம்ம ஆறாவயலில் இருக்கிறவங்க எல்லாருக்காகவும் இது போடணும், நம்ம காளியம்மாவை கும்பிடுறவங்க எல்லாருக்காகவும் போடணும், அவங்க எல்லாருமே பார்க்கணும் அப்படிங்கிறதுனால ஃபைனலாக இன்றைக்கி நான் எடிட் பண்ணிட்டேன். மாவிளக்கு இடிக்க போகிறேன். ஆக்சுவலாக எப்போவும் அம்மா தான் பண்ணுவாங்க, ஒன்று தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை நான் பண்ணினேன், ரெண்டு பண்ணேன். அம்மாவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. ரொம்ப நாள் ஆசை மாவிளக்கு நானாக இடிக்கணும்னு. பாருடா நான் கூட பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி நானுமே பண்ணிட்டேன். அம்மா பண்ணுனாங்கன்னா ச வெல்லம் வந்து அளவாக அந்த ம அந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி மதிப்பாக போடுவாங்க. நாம் தானே பண்ணுறோம், நமக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்குமா, போட்டு தாக்குன்னு போட்டாச்சு. ஆனால் செஞ்ச கொஞ்சம் நேரத்துலேயே மாவிளக்கு ட்வைன்னு அப்படியே சலிஞ்சிருச்சு. ஃபைனலி ரெண்டு மாவிளக்கும் ரெடி பண்ணியாச்சு. இனி கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் எடுத்து வச்சிடலாம். எப்போவும் வருஷம் வருஷம் வந்து காலையில் தான் போவோம். அஞ்சரை மணி கிளம்புனோம்னா ஏழு மணிக்கெலாம் ஆறாவயலுக்கு போயிடுவோம். ஆனால் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக வந்து மத்தியானமாக தான் கிளம்புறோம். வீட்டில் சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னர் ரெடி பண்ணிக்குவோம். அப் ஒரு மூணு மணிக்கு கிளம்புனோம்னா நம்ம ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து ஆறாவயல் போயிடலாம். அதனால அப்படி பிளான் பண்ணிட்டோம். வெயிலில் வந்து பிள்ளைங்களை போட்டு வாட்ட வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து அர்ச்சனைக்கு தேவையானது செதிர்கா அடிக்கிறதுக்கு, மாவிளக்குக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தேங்காய், வாழைப்பழம், அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு. இது பேர் தான் காசி திரி. இதுதான் வந்து மாவிளக்கில் போடுவாங்க. நடுவில் ஒரு குழி பறிச்சுட்டு அதில் நெய்யை ஊற்றிட்டு இந்த திரியை போட்டோம்னா அப்படியே நின்று எரியும். அங்கே போய் டீ போட்டுக்கிறதுக்கு டீ தூள், ஜீனி, அப்புறம் பொடி, எண்ணெய், துவையல், இட்லி எல்லாமே பேக் பண்ணியாச்சு. வீட்டிலேருந்து ஒரு மூணு மணி கிளம்பியாச்சு. அஞ்சு மணிக்கெலாம் நம்ம ஆறாவயல் போயிட்டோம். ஒவ்வொரு வருஷமும் ஆறாவயலுக்கு போ அம்மா அப்பாவோட போகும்போது பூர்ண அப்பாவை நினச்சிக்குவேன். அவங்க சொல்லுவாங்க லீவுக்கு நாங்கள் போவோம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி அங்கே போனதுக்கப்புறமா நாங்கள் எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பூர்ண அப்பாவுக்கு ஒரு வீடியோ கால் பண்ணிடுவோம். அதே மாதிரி அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து பூர்ண அப்பாவுக்கு அனுப்பிடுவேன். அவங்களுக்கு வந்து காளியம்மாவை கும்பிடணும், காளியம்மாவை பார்க்கணும் அப்படிங்கிற அவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் கரெக்டாக இந்த டைமில் அவங்களால வரவே முடியாது. அவங்களுக்கு வந்து இயர் எண்டிங்கிறதுனால அவங்களால வர முடியாது. பிள்ளையார் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு ஒரு செதிர்கா அடிச்சிட்டு தான் நம்ம வந்து காளியம்மாவை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாவிளக்கு வைக்க போகிறோம். இப்போ அப்பா செதிர்கா அடிக்க போகிறாங்க.
காளியம்மா பார்க்க போகலாமா? காலையில் வர்றது ஏன் அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா பயங்கர வெயிலாக இருக்கும், அவ்வளவு கூட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தவங்க மாவிளக்கு வைக்கும்போது பின்னாடி இன்னொருத்தவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ரொம்ப நேரம் நிற்கலாம் முடியாது, வச்சுட்டு உடனே வர மாதிரி இருக்கும். ஆனால் ஈவினிங்னு சொல்லும்போது நமக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்கும், நிறைய பேர் வச்சுட்டு போயிடுவாங்க, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ ஈவினிங் ப்ரிஃபர் பண்ணுறது அதுக்கப்புறம் தான் வந்து ஈவினிங் போய் வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவே வந்தது. நான் அடித்த மாவிளக்கு எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல பார்க்க? நான் மாவிளக்குக்கு ரெடி பண்ணும்போதே அப்பா வந்து இளநீ கண் திறந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இளநியை வச்சுட்டு மாவிளக்கும் ஏற்றியாச்சு. மாவிளக்கு ஏற்றும் போதே நிறையா விஷஸ் இருந்துச்சு. இந்த தடவை ஹெல்த் இஷ்யூ இருந்ததுன்னு சொன்னேன், ரொம்பவே பயந்துருந்தேன். அதனால தான் வந்து இந்த மாவிளக்கு, இல்லைன்னா எப்போவுமே அம்மா மட்டும்தான் வைப்பாங்க, நம்ம நான் வச்சது கிடையாது. மாவிளக்கு வச்சது அது ஒரு காரணம். காளியம்மா என்றைக்கும் யாரையுமே கைவிட மாட்டா, நல்லா காப்பாற்றிட்டா, ஒரு இஷ்யூஸும் இல்லை. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அன்றைக்கி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் மாவிளக்கு ஏற்றிட்டு அங்கேயே வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ஈவினிங் டைமில் மாவிளக்கு ஏற்றுறது, பொங்கல் வைக்கிறது எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த டைமில் வந்து கடா வெட்டுவாங்க, அந்த பக்கம் நம்ம போகவே இல்லை. ஸோ இங்கேயே நின்று எல்லாம் முடிச்சாச்சு. இன்பிட்வீன் கேப்குள்ளே அப்பா போய் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டாங்க. நிறையா பேர் பொங்கல் வச்சுருந்தாங்க, நிறைய பேர் வந்து மாவிளக்கு வச்சுருந்தாங்க. மாவிளக்கு வச்சுட்டு அங்கேயே ரொம்ப நேரம் எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. சுத்தமாக கூட்டமே கிடையாது ஈவினிங் டைமில் போனோம்னா. அவ்வளோ சூப்பராக இருந்தது, நல்லா அமைதியாக ரொம்ப நேரம் சாமி பார்க்கலாம். நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற நேரம் வந்து ஒரு ஒரு அம்மாவுக்கு சாமி வந்துருச்சு. நான் அதுவுமே ஷூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம மாவிளக்கில் ஏற்றி வச்சுருந்த அந்த திரியை எடுத்துகிட்டு அந்த இடத்துல சாமி பக்கத்தில் வச்சுட்டு மாவிளக்கு கொஞ்சம் த அங்கே ஒரு அண்டா வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல நம்ம வச்சுட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து கிளம்பலான்னு ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. அங்கே இளநீ தண்ணியும் அங்கேயே நாங்கள் குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு பூர்ணா அப்பாவுக்கு வீடியோ கால்லையும் உள்ளே இருக்கிற காளியம்மனையும் வெளியில் இருக்கிற காளியம்மனையும் காமிச்சாச்சு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உலகாளும் அன்னையே உன் புகழ் சொல்லியே பூபாளம் இசைக்கின்றது. எனையாளும் தேவியே உன் நாமம் சொல்லியே என் பொழுதும் விடுகின்றது.
அப்படியே நம்ம வந்து நகர சிவன் கோயிலுக்கு போயிடுவோம். அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு விசாலி ரொம்ப நல்ல பிள்ளைலாம் நினச்சிடாதீங்க, அதெல்லாம் சும்மா, ஓகேவா? நேரில் வந்து பக்கத்தில் இருந்து பார்த்தா தான் தெரியும் அவங்க சேட்டை என்ன அப்படின்னு. அங்கேயே கூடையை வச்சுட்டு பிரகாரம் வந்துட்டு எடுத்துக்கலான்னு பார்த்தோம். ஆனால் ரெண்டு மூணு மங்கி தெரிஞ்சதுனால எதுக்குடா வம்பு அப்படின்ட்டு பையனையும் தூக்கிட்டு அப்படியே பிரகாரம் வந்து அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோஹரா.
என்னடா பண்ற?
நீ சொல்ல மாட்டியா யாரோ?
அரோகரா சொல்லு.
சொல்லு.
நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஆ
இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா.
வேணுமா? என்னது மவுல்கா?
மாவிளக்கு.
எப்படி இருக்கு? வாவ், அப்படி இருக்கா?
டான்ஸ் ஆடுனா அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு அர்த்தம். ஏன்னா அவருக்கு ரொம்ப தேங்காய்.
உன் வாயில என்ன இருக்கு? ஏ, இந்த தேங்காய் இளநியா?
ம் எஸ்.
எகெயின் நானும் பூர்ணாவும் ஒரு எட்டு எட்டரை மேலே கோயிலுக்கு வந்தோம். லாஸ்ட் டைம் நான் ஃபோட்டோ எடுக்கும்போது மூணு அம்பாலும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ அதுவாக அமைஞ்சிருச்சு. நான் நானாக அதை பர்பஸாக எடுக்கலை. அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று இந்த தடவை எடுக்கணும்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனால் என்னால் அதை எடுக்கவே முடியல. அந்த சந்தர்ப்ப அந்த மாதிரி அமையவே இல்லை. கூட்டமும் அப்படி இருந்தது. அந்த நடுவில் குறுக்க மறுக்க ஆள் போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால அதை எடுக்க முடியல. அம்பாள் வந்து ராத்திரி புறப்பாடுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. எல்லாமே சாமருக்குலேருந்து விளக்கு வரைக்கும் எல்லாமே ரெடியாக இருக்குது. அம்பாளுடைய அலங்காரமும் முடிஞ்சிருச்சு. ரொம்ப அழகாக சூப்பராக இருந்தது. சிங்க வாகனமுமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். பூர்ணாக்கு என்ன ஐட்டம்ஸ்லாம் வாங்கணுமோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா, எவ்வளவு கண்ணுக்கு நிறைவாக ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த தடவை சாமி வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் சாமி வந்தது பன்னெண்டு மணிக்கு தான். எப்போவுமே நான் தூங்கவே மாட்டேன். சாமி வரும்போது நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன், வந்துருச்சா வந்துருச்சான்னு பார்த்துட்டு. இந்த தடவை அதிர்வேட்டு விட்ட போது கூட வந்து தெரியல. வாரி சுருட்டி எடுத்துக்கிட்டு எந்திரிச்சோம். லெவன் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு அர்ச்சனை பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பிள்ளை எல்லாத்தையும் அடித்து எழுப்பி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். விஷாலியெல்லாம் பார்த்து இந்த டான்ஸு அந்த அடிக்கிற கொட்டெல்லாம் பார்த்துட்டு பயங்கர ஹாப்பி ஆகிட்டா. காளியம்மா புறப்பாடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம வீட்டு வழியாக தான் வரப்போகிறாங்க. லாஸ்ட் டைம்லாம் அர்ச்சனை வந்து சாமி கிட்டக்க வச்சு பண்ணாங்க. ஆனால் இந்த தடவை வந்து முன்னாடியே ஒரு வண்டி ஒன்று வச்சு அங்கே வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஃபைனலி சூப்பராக காளியம்மாவை கும்பிட்டாச்சு. காளியம்மாவும் கிளம்பியாச்சு. ஸோ இப்போ நம்மளும் ஒரு திருச்சிக்கு கிளம்ப போகிறோம். ஸோ இந்த இடத்துல நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக பண்ணணும். ஓகேவா? இப்போ thanks for வாட்சிங்.